அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் திடீரென எடுத்திருக்கக்கூடிய அதிரடி முடிவு, அது என்ன முடிவு அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து 14 ஆண்டு காலங்களில் எவ்வளவோ நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு நிர்வாகி விலகியதற்கு இவ்வளோ வருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லலாம். அந்த நிர்வாகி யாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்கள்லையுமே தன்னுடைய ஒரு குடும்ப பெண்ணாக நினைக்கக்கூடிய காளியம்மாளுடைய விலகல் அப்படின்றது பெரும்பாலான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளையும் நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட வச்சிருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. 1008 பிரச்சனைகள் இருந்தாலுமே அவங்க இதை பேசி சரி செஞ்சிருக்கலாம், கட்சியிலிருந்து விலகி இருக்க வேண்டாம். ஏன்னா காளியம்மாளெல்லாம் உண்மையிலேயே சீமானோட கூட பிறந்த ஒரு சகோதரியாக தான் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால தான் நாங்களும் அவ்வளோ ஆதரவு கொடுத்துருந்தோம். அவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்செல்லாம் சீமானை பார்ப்பது போலவே இருக்க காரணத்தினாலேயே காளியம்மாளுக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தமிழ் குடும்பங்களுடைய ஆதரவு இருந்துட்டு இருக்கு. இப்படி இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையில் இருந்த காளியம்மாள் திடீரென கட்சியிலிருந்து விலகியது பார்த்தீங்கன்னா கட்சிக்கு பின்னடைவாக மாறுச்சோ இல்லையோ, காளியம்மாளுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா காளியம்மாள் போனது வேற ஒரு ரீசன்னால அப்படின்னும், ஆனால் காளியம்மாள் எதை எதிர்பார்த்து போனாங்களோ அது அவங்களுக்கு கிடைக்காத காரணத்தினால ஒரு சமூக ஆர்வலராக தற்போது செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இனிமேலும் நம்ம இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தா வேலைக்காகாது அப்படின்னு ஒன்று நாம் தமிழர் கட்சியில போயிட்டு இணையணும் அல்லது விஜய் கட்சியில இணையணும் அப்படின்ற ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா காளியம்மாளை பார்த்தீங்கன்னா விஜயுடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் சேர்த்துக்கிறதுக்கு எந்த நிர்வாகிகளுமே தயாராக இல்லை. குறிப்பாக விஜய் என்ன உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு நிர்வாகி விலகி வராங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட கட்சியில் அவங்களை இணைச்சிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு பெரிய உத்தரவை விஜய் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திடம் போட்டிருக்காரு. இதையடுத்து புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருப்பது தான் சரி அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒரு சில பேரிடம் இந்த ஒரு பேச்சுவார்த்தையும் போயிருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க சீமான் தற்போதைய செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னா நிச்சயமாக கட்சியிலிருந்து விலகி போனவங்களுக்கு மீண்டும் கட்சியில இடம் கிடையாது அப்படின்னும் நேரடியாக காளியம்மாளை குறித்து பேசல அப்படின்னாலும் சீமான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காளியம்மாளை தான் குறிக்குது அப்படின்னா அங்கிருந்த ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது காளியம்மாள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு முழுக்க முழுக்க வீணாக மாறுறது மட்டும் இல்லாம காளியம்மாள் இப்போ என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு பெரும்பாலான மக்கள் காத்துட்டும் இருக்காங்க. நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காளியம்மாளை மீண்டும் இணைச்சிக்கலாம், ஆனா ஒரு நிர்வாகியாக வச்சுக்க வேண்டாம், ஒரு உறுப்பினராக மட்டும் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவுரையை கொடுத்திருக்காங்க. இனி வரும் காலங்களில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.